இது வரைக்கும் நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு சாப்பிட்டதுனா மறக்காம இந்த சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வேற மாதிரி யூஸ் ஆகும். இந்த வீடியோவில் ஒரு பாக்கெட் பன்னீர் வச்சு தான் நம்ம பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு என்ன இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ மெஷர் பண்ணி பார்க்கலாம் வாங்க. மக்களே, இது வந்து நான் ஆர்டருக்காக பல்காக செய்கிறேன். பட் ஆனால் நாங்கள் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே ஒரு பாக்கெட், அதாவது இரநூறு கிராம் பன்னீருக்கு தான் நான் மெஷர்மெண்ட் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு கடாயில் ஆயில் ஐம்பது கிராம், பட்டை ஒரு கிராம், லவங்கம் ஒரு கிராம், ஏலக்காய் ஒரு கிராம், வெங்காயம் ஒரு நூறு கிராம் போட்டு நல்லா வதக்கிட்டு, தக்காளி ஒரு நூறு கிராம், பச்சை மிளகா ஒரு பத்து கிராம், காஞ்ச மிளகா ஒரு பத்து கிராம், முந்திரி ஒரு ஐம்பது கிராம், இதெல்லாம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் பத்து கிராம், சீரகத்தூள் பத்து கிராம், தனியாத்தூள் இருபது கிராம், இஞ்சி பூண்டு ஐம்பது ஐம்பது கிராம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி கொஞ்ச நேரம் ஆற வச்சிட்ட பிறகு இதை நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். செப்பரேட்டாக இன்னொரு பாத்திரத்தில் பட்டர் ஒரு இரநூறு கிராம், சீரகம் ஒரு பத்து கிராம், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு பத்து கிராம், சாப்பிடு கிரீன் சில்லி ஒரு பத்து கிராம், சாப்பிடு ஆனியன் ஒரு நூறு கிராம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச மசாலா இதில் ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு சீரகத்தூள் ஒரு பத்து கிராம், கரம் மசாலா ஒரு பத்து கிராம், உப்பு ஒரு இருபது கிராம் நம்ம கட் பண்ணி வச்ச பன்னீரில் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஐம்பது கிராம் ஃப்ரெஷ் க்ரீமும் இருபது கிராம் சுகரும் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கஸ்தூரி மேத்தி போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற பயங்கரமான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடும். இதே போல இன்ஃபர்மேஷனான வீடியோ வேணும்னா மறக்காம நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Stay tune, bye bye.